வணக்கம் சார்.
வணக்கம்.
இந்த டேரிஃபோட இம்பாக்ட் வந்ததுலேருந்து மார்க்கெட் ஒரு ரெண்டு மூணு நாளாக பயங்கர டவுன் ட்ரெண்ட்ல இருந்ததை பார்த்தோம். அதுக்கப்புறம் இன்னைக்கு மார்க்கெட்ல ஒரு ப்ரீத்திங் ஸ்பேஸ் கிடைச்ச மாதிரி இருக்கு. அதுக்கு நிறைய காரணங்கள் சொல்றாங்க. இந்த ஜிஎஸ்டி ரீஃபார்ம் வர இருக்கிறதுனால அதோட இம்பாக்டா கூட இருக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ மார்க்கெட்ல இப்போ என்ன நடந்துட்டு இருக்கு சார்?
மார்க்கெட் வந்து சரி, நமக்கு டேரிஃப் வந்து அடிஷ்னல் அந்த penal twenty five percent tariff வர அன்னைக்கு நமக்கு வந்து விடுமுறை, விநாயகர் சதுர்த்தி.
ம்
ஸோ அந்த ரியாக்ஷன் வந்து சந்தைக்கு வந்து ஃபுல் ஃப்ளெஜ்டாக காட்ட முடியல.
ஓகே
இது வந்து தெரியாத ஒரு இஷ்யூ கிடையாது, நமக்கு ஆல்ரெடி தெரியும் டுவெண்ட்டி செவன்த் வந்து இந்த மாதிரி வரப்போகுதுன்றது தெரியும்.
ம்
பட் எப்படி இருந்தாலும் ஒரு நெகட்டிவ் நியூஸ் வரும்போது ஒரு சரிவை சந்திக்கிறது is normal behaviour for the markets. So Thursday வந்து மார்க்கெட் ஓப்பன் ஆகும்போது அந்த சரிவை ஃபஸ்ட்டு அது ஒரு நிகழ்வாக பார்த்தோம். ஃப்ரைடே முக்கியமாக அந்த நிகழ்வின் தொடர்ச்சியாக முக்கியமாக நடந்திருக்கக்கூடிய ஒரு ஈவெண்ட் என்னென்னா, there was already a gap in the charts. Technical அடிப்படையில் பார்க்கும்போது டுவெண்ட்டி ஃபோர் எயிட் ஹண்ட்ரட்லேருந்து டுவெண்ட்டி ஃபோர் ஃபைவ் ஃபிஃப்டி வரைக்கும் ஒரு கேப் இருந்தது, ப்ரீ எக்ஸிஸ்டிங் கேப்.
ஓகே
அந்த கேப் ஃபில் இன் பண்ணுற மாதிரி இன்றைக்கி ஒரு மூவ் முக்கியமாக. அண்ட் அந்த டுவெண்ட்டி ஃபோர் ஃபோர் ஹண்ட்ரட் ஒரு பழைய சப்போர்ட் லெவல், அது twenty four four hundred four sixty four twenty அடிக்கடி இங்கே வந்து சந்தை வந்து ஒரு சப்போர்ட் எடுத்து பவுன்ஸ் ஆகிறத நம்ம பார்க்குறோம். இன்றைக்கி அந்த லெவலில் வந்து பவுன்ஸ் ஆயிருக்கு. So this is one. Secondly, இந்த ஃபேக்டர் வந்து டிஸ்கவுண்ட் பண்ணியிருக்கோம். சரி, இனிமேல் நம்ம இந்த பீனல் டேரிஃபோட வாழ போகிறோம். அது ஆறு மாதமாக ஒரு வருஷமாக ரெண்டு வருஷமான்றது நமக்கு தெரியல. But this is what we are handed. இன்றைக்கி கையில் இருக்கிறது இதுதான். இது வந்து இப்போ டிஸ்கவுண்ட் பண்ண வேண்டிய ஒரு சூழல் நமக்கு வந்து. ஓகே, இருக்கிறத வச்சு நம்ம சமாளிப்போம், how to manage ஃபர்தர்ன்றது தான். அப்படி வரும்போது அரசாங்கத்துடைய இந்த முடிவுகள், எக்ஸ்போர்ட்டர்ஸுக்குள்ள சப்போர்ட், எம்எஸ்எம்இக்குள்ள சப்போர்ட், ஜிஎஸ்டி மாற்றங்கள், இது எல்லாமே வந்து தோ இன்னும் அமலுக்கு வரலைனாலும் at least the talk of it is sounding positive for the markets. So ஒரு வேல்யூ பையிங், ஏன்னா சரிவு மூன்று நாள் நான்கு நாள் தொடர்ச்சியாக ஒரு சரிவு இந்த டேரிஃப்னால ஸ்டாக் ப்ரைஸஸ் வந்து ஒரு அட்ராக்டிவ் ப்ரைஸில் வேல்யூவேஷன் கிடைக்குது. அந்த வேல்யூவேஷனில் ஒரு பை இன் பண்ணியிருக்காங்க, முக்கியமாக F M C G and other related stocks. ஏன்னா நல்லா இறக்கத்தில் இருக்கக்கூடியது ஏன் வாங்கக்கூடாது அப்படின்ற ஒரு எண்ணம். But that is about it. இது வந்து ஒரு பெரிய இங்கேருந்து ஒரு பவுன்ஸ் பேக் ஆகி ரிகவரி வருமான்னு கேட்டால் that's a tough question.
ஓகே ம்
ஏன்னா it's a long way to go for ரிகவரின்றது long way to go. F I Is தொடர்ச்சியாக வந்து இன்னும் வித்துட்டு தான் இருக்கிறாங்க. ஆறாயிரம், மூவாயிரம், நாலாயிரம், ரெண்டாயிரம் டெய்லி வந்து இத்தனாயிரம் கோடி வந்து அவங்க செல்லர்ஸாக தான் இருக்கிறாங்க. ஸோ அந்த அன்சர்டனிட்டி பிரின்சிபல் ப்ளே அவுட் ஆகும். But at the same time value buying கொஞ்சம் கொஞ்சம் நடக்க இருக்கிறது. அண்ட் that I think இந்த ரிஃப்ளெக்ஷன் வந்து சந்தையில் நம்ம பார்க்குறோம்.
சார், ஜிஎஸ்டில ஒரு இந்த அடுத்த வாரத்துல ஒரு ரீஃபார்ம் அனௌன்ஸ் பண்ண இருக்கிறாங்க.
ம்
இந்த வருஷத்துக்கான இன்கம் டேக்ஸ் ஸ்லாபையும் அதிகப்படுத்தியிருக்காங்க. ஸோ இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது நீங்க ரெக்கவரி வந்து ஒரு லாங் டேர்ம்ல தான் நடக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்றீங்களே?
ம் இல்லை, immediate recovery for long term வந்து கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து குறைவு.
ஓகே
ஏன்னா this tariff uncertainty is a big problem.
ம்
ஏன்னா இப்போ இது தொடர்ச்சியாக நம்ம இன்னும் சி ஃபார் இன்ஸ்டன்ஸ் இந்த டேரிஃப் அடிஷ்னலாக எதுக்கு இந்த போட்டிருக்காங்கன்னா, ரஷ்யாவிலேருந்து நம்ம கச்சா எண்ணெய் வாங்குறதுக்கு. நம்ம செப்டம்பர் மாதத்துல இன்னும் அதிகமாக தான் வாங்க போகிறோம்.
So we are standing up to the டேரிஃப்ன்றது ஒரு பக்கம் ஒரு புறம் இருந்தாலுமே, இந்த இந்த மாதிரி ஒரு கன்ஃபரன்டேஷனலிஸ்ட் ஆட்டிடியூட் வரும்பொழுது, அங்கே பீட்டர் நவாரோன்னு ஒருத்தர் இருக்கார் யூஎஸில், ட்ரேட் அட்வைசர் டு ட்ரம்ப். அவர் வந்து இன்னைக்கு பேசியிருக்கக்கூடிய அந்த வார்த்தைகளும் இது வந்து ரொம்ப இதுவாக தான் இருக்கும், வெரி நெகட்டிவாக தான் இருக்கும்.
ம்ஹும்.
So we are going to continue buying. அந்த மாதிரி பையிங் வரும்போது ஒரு நெகட்டிவ் கனோட்டேஷன் நமக்கு வருமா?
ஓகே.
இல்லை இன்னும் மற்ற ப்ராடக்ட்ஸ் நிறைய இருக்குது. இப்போ ஐடி சர்வீசஸ்லாம் இன்னும் நமக்கு இந்த ஆம்பிட் ஆஃப் டேரிஃபில் வரல. அதே சமயத்தில் ஃபார்மசூட்டிக்கல்ஸ் இன்னும் வரல. ஸோ அது வராத வரைக்கும் நமக்கு நல்லது. பட் வந்தால் the impact is gonna be even more greater. So பெரிய அளவில் ஒரு ரிகவரி வருமான்றது கேட்டால் not immediately, but ஒரு ஸ்மால் ரிகவரி, அந்த ரேஞ்ச் பவுண்ட் ரிகவரி வந்து டெஃபினட்டாக நமக்கு கிடைக்கும். ஜிஎஸ்டியோட அந்த அந்த கட்டு வந்து முக்கியமாக எதுக்காக செய்கிறாங்கன்னா கன்சம்ஷன் கூடுறதுக்காக. டொமஸ்டிக் கன்சம்ஷன் வந்து கூட்டணும், மக்கள் கையில் கொஞ்சம் பணம் இருக்கணும். ப்ளஸ் விநாயகர் சதுர்த்தியோட நமக்கு usually start of the festive season அப்படின்னு சொல்லுவாங்க. இங்கேருந்து இனிமேல் ஜான்வரி எண்டு வரையும், அந்த பொங்கல், நியூ இயர் பொங்கல் வரைக்குமே ஃபெஸ்டிவ் சீசன். மாதம் மாதம் ஏதோ ஒன்று ரெண்டு ஃபெஸ்டிவல் ஃபெஸ்டிவல்ஸ் வந்துகிட்டே இருக்கும். அப்படி இருக்கும் பட்சத்தில் ஸ்பெண்டிங் கூட்டணும் and more liquidity in the hands of people. அதோட ஒரு பவுன்ஸ் பேக்காக கிடைக்குமே ஒழிய ஸ்ட்ரக்சரலாக இது வந்து சந்தைக்கு ஒரு ஏற்றத்தை தருமான்னு கேட்டால் வெயிட் அண்ட் வாட்ச் தான். ஏன்னா geopolitical factors are more severe.
G S T reform பத்தின அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் எதுவும் வரல. அந்த மீட்டிங், கவுன்சில் மீட்டிங் கூட இன்னும் நடக்கல.
ஆமாம்,
ஆனாலும் நிறைய ப்ரெடிக்ஷன்ஸ் பார்க்க முடியுது. ரெடிமேட் கார்மெண்ட்ஸுக்கெல்லாம் வந்து ஸ்லாபை வந்து இன்க்ரீஸ் பண்ண போறாங்க. குறிப்பா டெக்ஸ்டைல்ஸ்ல உல்ஸ்க்கு, த்ரெட்ஸுக்கெல்லாம் வந்து கம்மி பண்ண போறாங்க. இந்த மாதிரி நியூஸ்லாம் பார்க்குறோம். இதோட இம்பாக்ட் தான் இன்னைக்கு எஃப்எம்சிஜி செக்டர், எஃப்எம்சிஜி இண்டெக்ஸ் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணிருக்கிறது காரணமா சார்?
இல்லை, கார்மெண்ட்ஸ் அண்ட் டெக்ஸ்டைல்ஸ் வந்து ஒரு புறம், எஃப்எம்சிஜின்றது இன்னொரு புறம்.
ம்ஹும். ம்ஹும்.
ஃபாஸ்ட் மூவிங் கன்சியூமர் குட்ஸ்னால் that deal with chips, biscuits, நம்ம ரெகுலராக கன்சியூம் பண்ண ப்ராடக்ட்ஸ்.
ஓகே.
டெக்ஸ்டைல்ஸ் அண்ட் கார்மெண்ட்ஸ் வந்து ஏன் பண்ணுறாங்கன்னா, இங்கேருந்து எக்ஸ்போர்ட் செய்யக்கூடிய இந்த ப்ராடக்ட்ஸுக்கு வந்து ஆல்ரெடி நமக்கு ஹிட் இருக்குது. ஆவரேஜ் டேரிஃப் பார்த்தீங்கன்னா தேர்ட்டி நைன் ஃபார்ட்டி பர்சன்ட்ல இருக்கும் இப்போ இந்த புது டேரிஃப் வந்த பிறகு, which is very steep. Already நம்ம எக்ஸ்போர்ட் செய்திருக்கக்கூடிய ப்ராடக்ட்ஸ் அமிச்சிட்டோம். பட் இனிமேல் அந்த ஆர்டர்ஸ் வந்து இங்கேருந்து வியட்நாம், கம்போடியாவுக்கு ஷிஃப்ட் ஆகிறத நம்ம பார்க்குறோம். ஸோ அந்த இது வந்து ஆஃப்செட் பண்ணோம். இப்போ அந்த மாதிரி இருக்கக்கூடிய, ஃபார் இன்ஸ்டன்ஸ் திருப்பூரில் இந்த ஸ்பின்னிங், நிட்டிங், வீவிங் இதெல்லாமே நடக்கக்கூடிய ஒரு இடம் அது. மேன்செஸ்டர் ஆஃப் the சவுத்துன்னு சொல்கிறோம். இப்போ இவங்களுக்கு வந்து ஒரு சப்போர்ட் செய்கிற விதத்தில் நமக்கு அந்த காஸ்ட் ஆஃப் ஃபேப்ரிக், அந்த யார்ன், அது வந்து அந்த ஜிஎஸ்டி லெவல் குறைச்சா அவங்களுக்கு வந்து இன்புட் காஸ்ட் குறையும்.
ம்ஹும். ஓகே.
இன்புட் காஸ்ட் குறையும் பொழுது அவுட்புட் குறையிறதுக்கான வாய்ப்பு இருக்கிறது, which means more buying can happen, prices can drop. Commercial level, ஒரு கஸ்டமர் லெவலில் விலை இறக்கத்தையோ இல்லை அந்த லெவல் மெயின்டைன் பண்ணக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. அந்த வேலை வாய்ப்புகளுமே அங்கே இருக்கிற மக்களுக்கு வேலை வாய்ப்புகள் தொடர்ச்சியாக தர முடியும் அப்படின்ற ஒரு ஓப்பனிங்கும் இந்த ஜிஎஸ்டி கட்டு மூலமாக நமக்கு கிடைக்கும். அண்ட் I think எதுவாக இருந்தாலும் நமக்கு பொதுவாக domestic consumption is a huge quantum. நம்மளோட பாப்புலேஷன், ஃபெஸ்டிவல் சீசன் எல்லாம் சேர்த்து வரும்பொழுது டொமஸ்டிக் கன்சம்ஷன் ஓரளவுக்கு இந்த டேரிஃபோடைய பிரச்சனை கொஞ்சம் ஆஃப்செட் பண்ணலான்றது நான் நினைக்கிறேன். அண்ட் I think அந்த ஒரு ஃபேவர் நம்ம எஃப்எம்சிஜி அண்ட் கார்மெண்ட்ஸில் வந்து இன்றைய தினம் பார்க்குறோம்.
டெக்ஸ்டைல் பத்தி பேசும்போது ரெண்டு ஸ்டாக் பத்தி அட்ரஸ் பண்ணணும்னு நினைக்கிறேன். ஃபர்ஸ்ட் ட்ரெண்ட். இன்னைக்கு இண்டெக்ஸ், நிஃப்டி இண்டெக்ஸோட பெர்ஃபார்மன்ஸ்ல ட்ரெண்ட் வந்து பெரிய அளவில் சப்போர்ட் பண்ணியிருக்கிறத பார்க்குறோம். ஸோ ட்ரெண்ட்டுக்கு எதுக்கு இன்னைக்கு இவ்வளோ லைம் லைட் சார்?
அப்படி இல்லை, I think available stocks that are not exposed to U S tariff, that is how you should see it.
Okay
ஏன்னா நீங்கள் இந்த டேரிஃபை பற்றி பேசும்பொழுது சில ஸ்டாக்ஸ் இந்த டெக்ஸ்டைல் அண்ட் கார்மெண்ட் செக்டரில் வந்து அஹ், குறிப்பிடத்தக்க பெரிய அளவில் எக்ஸ்போர்ட் செய்கின்ற சில கம்பெனிஸ் இருக்குது. அவங்களுக்கு வந்து பாதிப்பு வந்து கொஞ்சம் சிவியராக இருக்கும். ட்ரெண்ட் மாதிரி கம்பெனி பெரிய அளவில் அந்த செக்மெண்ட்டில் கிடையாது. First of all, they're not a great, யூஎஸ்க்கு வந்து பெரிய அளவில் எக்ஸ்போர்ட் செய்கிற ஒரு கம்பெனி கிடையாது.
okay
அண்ட் செகண்ட்லி, இந்த ஆட்டோமேட்டிக் பெனிஃபிட்ஸ் வந்து ட்ரான்ஸ்ஃபர் ஆகும்பொழுது readymade retailer like Trent is definitely gonna be a beneficiary.
okay
அதோட பெனிஃபிட் தான் நம்ம இன்னைக்கு ட்ரெண்ட் மூலமாக பார்க்கணும்.
டெக்ஸ்டைல் பத்தி இல்ல, அவென்யூ சூப்பர் மார்க்கெட்டும் இன்னைக்கு நல்லா பெர்ஃபார்ம் பண்ணிருக்காங்க, ஒன் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜ் பக்கத்துல அப்ப.
ஆமாம், எஃப்எம்சிஜி, ஆமாம் ஆமாம்
ஸோ அதுக்கு என்ன ரீசன்ஸ் இருக்கும் சார்?
I think ஒரு லார்ஜ் சூப்பர் மார்க்கெட் செயின், அவங்களோட ரிசல்ட்ஸ் வந்து கொஞ்சம் not very ஹெல்த்தியாக வந்தாலுமே, ஃபர்ஸ்ட் குவார்ட்டர் ரிசல்ட்ஸ் வந்து பெரிய அளவில் ஒரு ஊக்கத்தை தரவில்லை என்றாலும், பட் I think F M C G குட்ஸில் நீங்கள் கேட்ட மாதிரி ஜிஎஸ்டி ரேட் குறையும் பொழுது offtake in terms of volume வந்து கூட வாய்ப்பு இருக்குது.
ம் ஓகே
நம்ம ரெகுலர்லி கன்சியூம் பண்ணக்கூடிய products, from soaps to biscuits to jam to bread, whatever, இந்த எஃப்எம்சிஜி இந்த மாதிரி லார்ஜ் ஃபார்மேட் சூப்பர் மார்க்கெட்ஸ் இருக்கிறவங்களுக்கு வந்து drop in G S T pricing will push F M C G product. So volumes வந்து வளர வாய்ப்பு இருக்குது.
ம்
இப்போ ஜிஎஸ்டி குறைக்காம அந்த ஹையர் ஸ்லாப்ல இருந்ததுன்னா, இந்த மாதிரி டாரிஃப் வரும்போது டெஃபினட்டாக ஒரு பாதிப்பு வந்து இந்த சூப்பர் மார்க்கெட் செயின்ஸ், அவென்யூஸ் மட்டும் இல்லை, other super market chains also கூட சஃபர்ட். ஸோ இதெல்லாமே ஒரு எக்ஸ்பெக்டேஷனில் தான் போகுது. இன்னும் நம்ம அனௌன்ஸ் பண்ணலை இதுதான் டேரிஃப்ன்றது. பட் அந்த ப்ரிமெச்சூராக நமக்கு வந்து இதுதான் எக்ஸ்பெக்டேஷன். எஃப்எம்சிஜி செயின்ஸ் வந்து பெனிஃபிட், ப்ராடக்ட்ஸ் வந்து பெனிஃபிட் ஆகும்பொழுது லார்ஜ் ஃபார்மேட் சூப்பர் மார்க்கெட்ஸுக்கு அந்த பெனிஃபிட் வரும். ஸோ செகண்ட் குவார்ட்டர் ரிசல்ட்ஸ் வந்து ப்ராஃபிட்டபுளாக வரும் என்ற எதிர்பார்ப்பில் தான் அவென்யூஸ் ரன் அப் நடந்திருக்கு.
மார்க்கெட்ல இன்னைக்கு இன்னும் நோட்டிசபிளா ரெண்டு மூணு விஷயங்கள் பார்க்க முடிஞ்சது. இந்த லெதர் குட்ஸ், ஃபுட்வேர் இந்த இண்டஸ்ட்ரியும் கொஞ்சம் பூம் ஆன மாதிரி பார்த்தோம்.
ம்
காதிம்ஸ் வந்து டென் பர்சன்டேஜ் வரைக்கும் இன்னைக்கு அப் ட்ரெண்ட்ல இருந்ததை பார்த்தோம். ஸோ அது எப்படி புரிஞ்சுக்கலாம் சார்?
அகெயின் ஆஃப்செட் தான். லெதர் வந்து பெரிய அளவில் எக்ஸ்போர்ட் செய்கின்ற ஒரு ப்ராடக்ட்.
ஓகே ஆ
பட் இங்கே ஜிஎஸ்டி அண்ட் மற்ற ஸ்ட்ரக்சரல் ரிஃபார்ம்ஸ் பண்ணும்பொழுது, ஓகே, இது வந்து நமக்கு ஆல்டர்னேட் மார்க்கெட்ஸ் பார்க்குறோம். இன்ஃபேக்ட் ஃபினான்ஸ் மினிஸ்டர் கூட அப்படி தான் பேசியிருக்காங்க. நம்ம ஆல்டர்னேட் மார்க்கெட்ஸ் பார்க்குறோம். பிரைம் மினிஸ்டர் ஜப்பான் போயிருக்காரு, எஸ்சிஓ மீட்டிங். வேறு lot of other geopolitical developments that are happening. So alternate markets like Australia, F T A with U K, அங்கே எல்லாமே இந்த லெதர் ப்ராடக்ட்ஸ் வந்து எக்ஸ்போர்ட் செய்யலாம், we can find new markets என்ற எதிர்பார்ப்பு, ப்ளஸ் லோவரிங் ஆஃப் டேக்ஸஸ் தான்.
ம்
வேற I think it is more of a value buy.
ஓகே
இதை டேரிஃப் வந்த உடனே நமக்கு வந்து விலை குறையும். ஏன்னா எக்ஸ்போர்ட் பிரச்சனை இருக்குது, அவங்களுடைய ஏர்னிங்ஸ் பெரிய அளவில் எக்ஸ்போர்ட்டில் வரக்கூடிய ஒரு கம்பெனி. பட் இப்போ வந்து இந்த பெனிஃபிட் கொடுக்கும்போது எக்ஸ் அந்த ஒரு ஆஃப்செட் பண்ணுறதுக்கான வாய்ப்பு டொமஸ்டிக் டிமாண்ட்லேருந்து வரப்போகிறது அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு தான். இது இன்னும் real நம்பர்ஸில் டிரான்ஸ்லேட் ஆகலை.
okay
Today's entire move was based on expectation and value buying. அதுதான் சொல்லணுமே ஒழிய இது translation on the ground reality நடந்திருக்கா அப்படின்றது கேட்டால் நடக்கவில்லை.
okay
எதிர்பார்ப்பின் அடிப்படையில் அடிப்படையில் தான் இந்த பவுன்ஸ் பேக் நடந்திருக்கு.
ஸ்பெசிஃபிக்காக எஃப்எம்சிஜி இல்லை ரீட்டைல் ஃபோக்கஸ்டு ஸ்டாக்ஸ் எல்லாம் இன்னைக்கு நல்லா பெர்ஃபார்ம் பண்ணியிருக்கு.
ஆமாம்,
ஸோ டேரிஃபோட இம்பாக்ட் வந்து இந்தியாவில் இப்போ பெரிய அளவில் இல்லை, ஒரு ரெண்டு மூணு நாள் தான் நமக்கு மார்க்கெட்ல அந்த இம்பாக்ட் இருந்தது. அப்படிங்கும்போது டேரிஃபை பெருசாக இந்தியா எடுத்துக்கலையா சார்?
இல்லை, டேரிஃபை எடுத்துக்கிட்டோம். But I think the capability to discount the tariff is what matters.
Okay
சரி, நீ டேரிஃப் போடுறீன்னா போட்டு போ, நமக்கு வந்து எவ்வளோ தூரம் பாதிப்பு, this is what reality is இல்லையா? டேரிஃப்னால நமக்கு எவ்வளோ பாதிப்பு வரப்போகுது, that is assimilate these numbers அப்படின்னு பார்க்க போனால் point two to point three percent maybe on G D P. இது எவ்வளோ நாள் தொடர்ச்சியாக நடக்கும்ன்றது நம்ம பார்க்க வேண்டும். ஸோ அப்படி இருக்கும்பொழுது இது டிஸ்கவுண்ட் பண்ணிடலாம். ஏன்னா இது ரெண்டாயிரத்தி எட்டில் சப்ரைம் கிரைசிஸ் நடக்கும்போது அப்போ டேரிஃப் கிடையாது. பட் உலகமெங்கும் இந்த ஸ்லோ டவுன் நடக்கும்போது இந்த பாதிப்பை பார்த்தோம். But India's population and consumption அதை வந்து ஓவர் கம் பண்ணக்கூடிய சக்தி நமக்கு இருக்கிறது. அதை விட பாப்புலேஷன் இன்னும் எத்தனையோ மடங்கு நமக்கு கூடியிருக்கு. ஸோ டெஃபினெட்லி டொமஸ்டிக் டிமாண்ட் ஓரளவுக்கு ஆஃப்செட் பண்ணலாம். இந்த அளவு அரசாங்கமும் சேர்ந்து இது வந்து ஒரு ஃபைட் பேக்காக பார்க்குறாங்க. ஆல்டர்னேட் மார்க்கெட்ஸ் ஓப்பன் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் அவங்க ட்ரை பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க. ஸோ I think பெரிய அளவில் பாதிப்பு இல்லைனாலும் பாதிப்பு பாதிப்பு தான். There is an impact, but அந்த இம்பேக்ட் வந்து நம்ம டைஜஸ்ட் பண்ணியிருக்கோம், அதை டிஸ்கவுண்ட் பண்ணிட்டோம்.
ஓகே.
ஓகே, இவ்வளோ தானே, இதுக்கு மேலே நீ ஒன்றும் செய்ய முடியாது அப்படின்ற ஒரு எண்ணத்தை தான் நம்ம இன்றையோட சந்தைக்கு வந்து ஒரு எடுத்துக்காட்டாக நம்ம எடுத்துக்கொள்ளணும்.